அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாதம் உங்கள் குடும்பத்திற்கு வரும் துன்பங்கள் அத்துணையும் விலகி ஓட ஐயாயிரத்தி ஒரு முறை நான் சொல்லும் இந்த அற்புதமான மந்திரத்தை சொல்ல வேண்டும். அதை பற்றிய ஆடியோதான் இது. முழுமையாக கேளுங்கள், நம்பிக்கை உள்ளவர்கள். அன்பான சிவசொந்தங்களே, நீரில் தத்தளிக்கும் எறும்பு கரை சேர முயற்சிக்கும். நீரில் தத்தளிக்கும் எறும்பு கரை சேர முயற்சிக்குமே தவிர மூழ்கி போக நினைப்பதில்லை. அதை போல நம் வாழ்க்கையில் எத்துணை துன்பங்கள் வந்தாலும் ஈசன் துணையோடு நாம் ஈசன் கரத்தை பிடித்து கரை சேர முயற்சி செய்ய வேண்டுமே ஒழிய அந்த துன்பத்தில் மூழ்கி நம் மனம் உடைந்து எந்தவிதமான செயல்களும் செய்யாமல் நொறுங்கி போய் நின்றுவிடக்கூடாது. சிந்தியுங்கள், சிந்தித்து செயல்படுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாதம் ஒரு அற்புதமான மந்திரத்தை சொல்லுகின்றேன். நமது சேனல்ல ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை சொல்லி குறிப்பிட்ட எண்ணிக்கையில அந்த மாதம் முழுவதும் சொல்லுங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த வகையில இந்த மாதத்தில் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம், அதாவது மார்ச் ஒன்னாம் தேதி முதல் மார்ச் முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள நான் சொல்லும் இந்த மந்திரத்தை ஐயாயிரத்தி ஒரு முறை, அன்பு சொந்தங்களே, தினமும் ஐயாயிரத்தி ஒரு முறை சொல்லுங்க நான் சொல்லலை, இந்த மாதம் முப்பத்தி ஒரு நாளுக்குள்ள ஐயாயிரத்தி ஒரு முறை சொல்லி முடித்தால் உங்கள் குடும்பத்திற்கு வரும் துன்பங்கள் அத்துணையும் சிவனருளால் விலகி ஓடும். நம்பிக்கையோடு சொல்லணும். நீங்க ஒரு நாளைக்கு எத்தனை முறை வேணா சொல்லிக்கோங்க, பிரிச்சு பிரிச்சு கூட சொல்லுங்க, எந்த நேரத்தில் வேணா சொல்லுங்க. ராகு காலம் யமகண்டம் நேரத்தில் சொல்லக்கூடாது. அதே போல மாதவிலக்கு நேரத்திலையும் சொல்ல வேண்டாம். அதே போல அசைவம் சாப்பிட்ற அன்னைக்கு சொல்ல வேண்டாம். அதே போல வண்டி வாகனங்களில் போயிட்டு இருக்கும்போது சொல்ல வேண்டாம். அமைதியான ஓரிடத்தில் அமர்ந்து கண்களை மூடி இந்த மந்திரத்தை சொல்லுங்க. அது பூஜை அறையா இருந்தாலும் சரி, ஹாலா இருந்தாலும் சரி, அது உங்களுடைய சூழலுக்கு தகுந்த மாதிரி நீங்க தேர்ந்தெடுத்துக்கோங்க. அமைதியா அமர்ந்து ஒரே நினைவோடு, ஒரே சிந்தனையோடு, முழு பக்தியோடு ஓம் நமோ பரமேஸ்வராய, ஓம் நமோ பரமேஸ்வராய, ஓம் நமோ பரமேஸ்வராய அப்படின்னு ஐயாயிரத்தி ஒரு முறை இந்த மார்ச் மாதம் முடியறதுக்குள்ள சொல்லி முடிங்க. கிழக்கு திசை பார்த்து அமர்ந்து சொல்லுங்க. உங்க குடும்பத்துக்கு வரக்கூடிய துன்பங்கள் அத்துணையும் பரமேஸ்வரனின் கருணையால விலகி ஓடும். உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கு இந்த ஆடியோ பகிர்ந்துக்கோங்க. இந்த சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
தினமும் உங்களுக்கு பல ஆடியோக்கள் வரும். எல்லாமே நீங்கள் நல்லா இருக்கணும், உங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படிங்கிற ஒரே எண்ணத்தோடு தான் ஆடியோ பதிவிடுறேன். தொடர்ந்து சேனலை பாருங்கள். வருகின்ற மார்ச் எட்டாம் தேதி எங்களது அன்னசேவா குழுவின் சார்பாக நாங்கள் அன்னசேவா குழு என்ற ஒரு குழுவை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த அன்னசேவா குழு ஒவ்வொரு நாளும் அன்னதானம் செய்கிறது தான் இந்த குழுவுக்கு வேலையே, பிரதானமான வேலையே அதுதான். வர சிவராத்திரி அன்னைக்கு ஆயிரத்தெட்டு சிவபக்தர்களுக்கு அன்னதானம் செய்ய போகிறோம். இந்த அன்னதானத்திற்கு உங்கள் குடும்பம் சார்பாக ஏதேனும் பங்களிப்பு தர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். ஏன்னா சிவராத்திரி அன்று சிவபக்தனுக்கு அன்னதானம் செய்தால் சிவனுக்கே அன்னதானம் செய்த புண்ணியம் கிடைக்கும். உங்க குடும்பம் சார்பாக உங்களால் முடிந்த ஒரு சிறு நிதி உதவியை தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண் மற்றும் கூகுள் பே, போன்பே நம்பர் தரப்பட்டுள்ளது. உங்களால் முடிந்த பங்களிப்பை செலுத்தி வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் குடும்பத்தாரின் பெயர், ராசி, நட்சத்திரம் சொல்லுங்க. உங்களுக்காக அன்று சிவபூஜை செய்து இந்த அன்னதானத்தை செய்கின்றோம். மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. விரைவாக இணைந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீகத்தோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.